இந்த திருக்கோயில் வந்து பதஞ்சலிநாதர் திருக்கோயில் திரு கானாட்டு முள்ளூர் அப்படின்ற தலத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த தலத்தினுடைய இறைவன் பெயர் பதஞ்சலி ஈஸ்வரர். இறைவி பெயர் வந்து அம்புஜாட்சி என்ற பெயரோடு அருள்பாலித்து வருகிறார்கள். இந்த தலத்தில் ஒரு சிறப்பு என்னன்னா, பாற்கடல்ல ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு அவரிடம் அந்த ஆதிசேஷன் வந்து ரொம்ப நாளாக இந்த நடராஜருடைய தரிசனத்தை நான் காணணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு கிட்ட அவர் வந்து உத்தரவு வாங்குறார். ஏன்னா இவர் வந்து ஆதிசேஷன், மகாவிஷ்ணு வந்து பள்ளி கொண்டு இருக்கிறார். அவர் நினச்ச உடனே போயிட்டு எந்த ஒரு திருக்கோயிலுக்கும் போக முடியாது. அப்படி மகாவிஷ்ணுவிடத்தில் அவர் பணிந்து வேண்டினதுனால மகாவிஷ்ணுவனுடைய ஆணையின்படி பதஞ்சலி முனிவராக அவதாரம் எடுத்து இந்த சிவபெருமானை நோக்கி தவம் செய்து வருகிறார். சிவன் அவருக்கு சிதம்பரத்தில் தன் நடன காட்சியை காட்டி அருளினார். பதஞ்சலி முனிவர் ஒரு முறை இந்த தலத்திற்கு வந்து இந்த இடத்திலே சிவபெருமானின் நடனத்தை காண வேண்டும் என்று விரும்புகிறார். அவருக்கு சிவன் இந்த தலத்திலும் தன் நடனத்தை காட்டி அருள் செய்தார். அதனால இவருக்கு பதஞ்சலி ஈஸ்வரர் என்ற பெயர் பெற்றது. இந்த கோயில் அமைப்பு இப்போ நம்ம இருட்டில் வந்திருக்கோம். இந்த இருட்டில் நமக்கு என்னென்ன அமைப்பு இருக்குன்னு பார்க்க முடியாது. இருந்தாலும் நம்ம இந்த அமைப்பை நம்ம ஒரு வாரம் மனசில் வாங்கிக்கிறதுக்கு இந்த அமைப்பை நாம் படித்து தெரிந்து கொள்ளலாம். கிழக்கு நோக்கிய 3 நிலை ராஜகோபுரத்துடன் இவ்வாலயம் விளங்குகிறது. கோபுரத்திற்கு வெளியே எதிரிலே சூரிய தீர்த்தம் உள்ளது. கோபுர வாயிலை கடந்து உள்ளே சென்றால் முன்னுள்ள மண்டபத்தில் பலிபீடம், நந்தியும் உள்ளார்கள். வலதுபுறம் அம்பாள் கானார் குழலி அம்மையின் சன்னதி தெற்கு நோக்கி உள்ளது. அம்பாளுக்கு அம்புஜாட்சி கோலவளைக்கை அம்பிகை என்ற பெயரும் இதற்கு உண்டு. அம்பாள் சன்னதிக்கு வலதுபுறம் சனீஸ்வரர் தனி சன்னதி இருக்கிறார். சனிதோஷம் உள்ளவர்கள் இங்கு பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். முன் மண்டபத்திலே 2 நாகங்களுக்கு நடுவே கிருஷ்ணனும் அருகே நாகங்களும் நடுவே லிங்கமும் இருப்பது இந்த தலத்தினுடைய சிறப்பு. முன் மண்டபத்தை தாண்டி நேரே உள்ளே சென்றால் மூலவர் பதஞ்சலி முனிவர் சிறிய லிங்க உருவிலே சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார்.
இந்த தமிழ் வருட பிறப்புகளிலே சித்திரை மாதத்திலே 3 நாட்கள் இந்த லிங்க திருமேனியின் மீது சூரிய கதிர்களானது பரப்பி சூரியன் இங்கே பூஜை செய்வதாக ஒரு வழக்கம். கருவறை கோஷ்டத்திலே விநாயகர், மாமூலா விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை போன்ற அமைப்புகளிலே இந்த தலமானது சிறப்புற்று விளங்குகிறது. அதுலேயும் வள்ளி தேவயானை சமேதரோட இங்கே முருகப்பெருமான் நின்ற கோலத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். கஜலட்சுமிக்கும் தனி சன்னதி உள்ளது. கருவறை சுற்றிலே காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, நிருதி விநாயகர் ஆகிய தனி சன்னதிகள் இங்கே அருள்பாலித்து வருகிறார்கள். தட்சிணாமூர்த்திக்கு மேலே கல்லால மரம் இல்லை. நடராஜர் சன்னதிக்கு எதிரே நால்வர் விநாயகரும் பதஞ்சலி முனிவரும் காணப்படுகிறார்கள். நாகதோஷம் உள்ளவர்கள் இந்த சுவாமி மற்றும் பதஞ்சலியிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். இதனால் தோஷம் நீங்குவதாக நம்பிக்கைப்படுகிறது. இந்த தலத்தில் தான் சுந்தரர் பெருமான் இந்த தலத்திற்கு வருகிறார். நாமெல்லாம் இப்போ ரொம்ப சொகுசாக ஒரு வேனை ஏற்பாடு பண்ணி வந்துட்டோம். ஆனால் சுந்தரர் பெருமான் அடியார் திருக்கூட்டத்தில் நடந்து தான் வந்திருக்கிறாரு. அப்படி அவர் வந்து இந்த தலத்தில் ஒரு பதிகம் பாடிட்டு அவர் வந்து வச்சிருக்கார். அந்த பதிகத்தை நாம் ஒரு பாட்டு மட்டும் பாடி நாம் விண்ணப்பம் செய்வோம். வள்வாய மதிமிலரும் வளர் சடையினானை மறையவனை வாய்மொழியை வானவர்தம் கோணை புள்வாயை கீண்டுலகும் விழுங்கி உமிழ்தானை பெண்ணின் நிறத்தின் முப்புரு நூல் நான் முகத்தினானை முள்வாய மடல் தழுவி முடைத்தாழ இன்று மொட்டு அலர்ந்து விரை நாறும் முருகு விரி பொழில் தூள் கள்வாய கருங்குவளை கண்வளரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கள்வாய கருங்குவளை கண்வளரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு கண்டு தொழுதேனே. சுந்தரர் பெருமான் வரும்போது இந்த தலத்தில் என்னென்ன இயற்கை வளங்கள் இருந்தது, இந்த இறைவன் எப்படி எனக்கு காட்சி அளித்தார் என்பதையெல்லாம் இந்த பாடலில் அருமையாக பாடி நமக்கு வைத்திருக்கிறார். இதெல்லாம் பொறுமையாக இறைவன் திருவருள் நமக்கெல்லாம் மீண்டும் கூட்டணும். நாங்கள் வந்து மறுபடியும் இந்த பதியத்தை பாடணும்னு இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போதும். வாங்க, தரிசனம் பண்ணலாம்.
எங்கம்மா?
அம்மா, பேகு வேன்லேயே வச்சுட்டு வந்துட்டோம்மா.
ரெண்டு பேரும்.